வந்துரு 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 வந்துரு.
கரப்பான் பூச்சி போல் கவிழ்ந்து கிடந்த ஜீப், நள்ளிரவில் தலைதெறிக்க ஓடிய ஆபீசர்ஸ், காட்டுக்குள் ஆக்ரோஷமாக நடையை கட்டிய யானை, தூக்கமின்றி தவிக்கும் கிராம மக்கள். பசி வந்தா நான் நானா இருக்க மாட்டேன்னு சொல்றது மனுஷங்களுக்கு மட்டும் இல்ல, விலங்குகளுக்கும் பொருந்தும் போல. அதுலயும் யானைங்களுக்கு பசிக்கும் போது சாப்பாடு கிடைக்கலன்னா அவ்வளவுதான், ஆக்ரோஷமா கண்ணுல கிடைக்கிறதெல்லாம் போட்டு பந்தாடிடும். அப்படி ஒரு சம்பவம் தான் நேத்து மேட்டுப்பாளையத்துல நடந்திருக்கு. மேட்டுப்பாளையம் சிறுமுகை வனச்சரகத்திற்கு உட்பட்ட லிங்காபுரம் கந்தவயல் பகுதியில சமீப காலமா காட்டு யானை நடமாட்டம் அதிகரிச்சிருக்கு. அதுவும் நைட்டு தான் யானைகளுக்கு ஃபேவரட் டைம். அந்த பகுதியில் இருக்கிற வாழை, தென்னை மற்றும் பணப்பயிர் சாகுபடி தோட்டத்துக்குள்ள நுழைஞ்சு ஒரு புடி பிடிக்கிறது வழக்கம். குறிப்பா தனக்கே உரிய மிடுக்கான பாணியில அந்த பக்கம் ரெய்டு நடத்துறவன் தான் பொறிக்கொம்பன். இந்த யானை பார்க்கவே பிரம்மாண்டமா பெரிய தந்தத்தோட பயங்கரமா இருக்கும். நேத்து வழக்கம் போல பொறிக்கொம்பன் சாப்பாடு தேடி முதல் மழுவு பகுதியில் இருக்கிற விவசாய தோட்டத்துக்கு போயிருக்கான். விஷயம் தெரிஞ்சு வனச்சரக வேட்டை தடுப்பு காவலர்கள் யானையை விரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னையவாடா சாப்பிட விடாம விரட்டுறீங்க, உங்களை என்ன பண்றேன் பாருங்கன்னு பொறிக்கொம்பனுக்கு கோபம் தலைக்கு ஏறிடுச்சு. அப்புறம் என்ன, இவனை துரத்த வந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸை இவன் துரத்த ஆரம்பிச்சிட்டான். நேரா போய் ஒரே இடி. சுதாரிச்ச ஆஃபீஸர்ஸ் டக்குன்னு இறங்கி காட்டுக்குள்ள ஓடிட்டாங்க. ஆனாலும் பொறிக்கொம்பனுக்கு வெறி அடங்கலை. ஆஃபீஸரோட ஜீப்பை அலேக்கா கவுத்தி போட்டுட்டு காட்டுக்குள்ள நடைய கட்டிட்டான். நல்ல வேளை யாருக்கும் உயிர் சேதம் ஏற்படலை. காட்டு யானை நடமாட்டம் அதிகரிச்சதால விவசாயிகள் இயல்பு வாழ்க்கை பாதிச்சு ராப்பகலா தூக்கம் இல்லாம கஷ்டப்படுறாங்க. சீக்கிரமே பொறிக்கொம்பனை காட்டுக்குள்ள விரட்டணும்னு அந்த பகுதி மக்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க.